அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மனமார துதிப்போம் மணிகண்டனை, மனமார துதிப்போம் மணிகண்டனை. காப்பார் மறையோதி மலையேறி வரும் தொண்டனை. மனமார துதிப்போம் மணிகண்டனை, காப்பார் மறையோதி மலையேறி வரும் தொண்டனை. சினம் கொண்ட சதியர்க்கு கொடுப்பார் தண்டனை, சினம் கொண்ட சதியர்க்கு கொடுப்பார் தண்டனை. சீலர்களை பாராட்டி தருவார் பூச்செண்டினை, சீலர்களை பாராட்டி தருவார் பூச்செண்டினை. மனமார துதிப்போம் மணிகண்டனை, காப்பார் மறையோதி மலையேறி வரும் தொண்டனை. இணக்கத்துடன் விரதம் இருந்திடுவோம், இருமுடியை தோளில் சுமந்திடுவோம். இணக்கத்துடன் விரதம் இருந்திடுவோம், இருமுடியை தோளில் சுமந்திடுவோம். சுணக்கமின்றி சுறுசுறுப்பாய் நடந்திடுவோம், சுணக்கமின்றி சுறுசுறுப்பாய் நடந்திடுவோம். அந்த சுந்தரனை காண பள்ளமேட்டை கடந்திடுவோம், அந்த சுந்தரனை காண பள்ளமேட்டை கடந்திடுவோம். மனம் பரப்பும் சந்தனம் பன்னீர் ஜவ்வாது, மணிகண்டன் தேரில் ஊர்வலமாய் வரும்போது. மனம் பரப்பும் சந்தனம் பன்னீர் ஜவ்வாது, மணிகண்டன் தேரில் ஊர்வலமாய் வரும்போது. குணக்குன்றருளால் இடர் நம்மை அணுகாது, குணக்குன்றருளால் இடர் நம்மை அணுகாது. தில்லை கூத்தன் மைந்தன் பாசத்துக்கு இணையேது, தில்லை கூத்தன் மைந்தன் பாசத்துக்கு இணையேது. மனமார துதிப்போம் மணிகண்டனை, காப்பார் மறையோதி மலையேறி வரும் தொண்டனை. மனமார துதிப்போம் மணிகண்டனை, காப்பார் மறையோதி மலையேறி வரும் தொண்டனை. வனப்பு மிகு ஐயன் நம்மை அரவணைப்பார். வனப்பு மிகு ஐயன் நம்மை அரவணைப்பார். வாய்மை அறநெறியுடனே நம்மை இணைப்பார். வாய்மை அறநெறியுடனே நம்மை இணைப்பார். தனத்தை நமது மனைகளிலே குவித்திடுவார். தனத்தை நமது மனைகளிலே குவித்திடுவார். அந்த தர்மசாஸ்தா இடரனைத்தும் தவிர்த்திடுவார். அந்த தர்மசாஸ்தா இடரனைத்தும் தவிர்த்திடுவார். மனமார துதிப்போம் மணிகண்டனை, காப்பார் மறையோதி மலையேறி வரும் தொண்டனை. வனத்தில் சென்று மகிஷியினை செய்தார்வதம், அந்த வள்ளலுக்கு அர்ச்சனைகள் பண்ணுவோம் நிதம். வனத்தில் சென்று மகிஷியினை செய்தார்வதம், அந்த வள்ளலுக்கு அர்ச்சனைகள் பண்ணுவோம் நிதம். கணக்கற்ற வகையில் புரிவார் அற்புதம். கணக்கற்ற வகையில் புரிவார் அற்புதம். இந்த காசினிக்கே நிழல் வழங்கும் அவர் பொற்பதம். இந்த காசினிக்கே நிழல் வழங்கும் அவர் பொற்பதம். மனமார துதிப்போம் மணிகண்டனை, காப்பார் மறையோதி மலையேறி வரும் தொண்டனை. மனமார துதிப்போம் மணிகண்டனை, காப்பார் மறையோதி மலையேறி வரும் தொண்டனை. நன்றி, வணக்கம்.